வணக்கம். யூடியூபில் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள். ஃபேஸ்புக்கில் export training classes சேனலை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிக்கு உலகம் முழுவதும் வசிக்கும் பொதுமக்கள் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும், Australia, German, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி என்றால் என்ன, ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான பெயர்களை தேர்ந்தெடுப்பது எப்படி, ஏற்றுமதி நிறுவனத்திற்கான உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் IE code இந்திய அரசிடமிருந்து வாங்குவது எப்படி, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்கள் எவை, இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் நாடுகள் எவை, இறக்குமதியாளர்களை தொடர்பு கொள்வது எப்படி, இறக்குமதியாளர்களிடமிருந்து ஆர்டர் பெற்று பாதுகாப்பாக பணம் வாங்குவது எப்படி, பேக்கிங் செய்வது எப்படி, பொருட்களை கப்பல் மூலமாக விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது எப்படி ஆகிய அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் தியரி பயிற்சி வகுப்புகளாக நடத்தி வருகிறேன். இந்த தியரி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி பயிற்சி கையேடு ஃபைல் என்று 15 ஃபைல்கள் சிறந்த முறையில் வடிவமைக்கப்பட்டு நடத்தி வருகிறேன். நான் 11 ஆண்டுகளாக முந்திரி, ஏலக்காய், மிளகு, தேங்காய் ஆகிய பொருட்களை மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளுக்கு சிறந்த முறையில் தொடர்ந்து ஏற்றுமதி செய்து வருகிறேன். நான் 10 ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை சென்னை, கோவை, திருப்பூர், ஈரோடு, திருச்சி, சேலம் ஆகிய மாவட்டங்களில் சிறந்த முறையில் தொடர்ந்து நடத்தி வருகிறேன். நான் 9 ஆண்டுகளாக ஏற்றுமதி பற்றி பல பத்திரிகைகளில் பல கட்டுரைகளை சிறந்த முறையில் தொடர்ந்து எழுதி வருகிறேன். அந்த கட்டுரைகளை தொடர்ந்து படித்து பயனடையுங்கள். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கல்லூரி மாணவ மாணவிகள், குடும்பத் தலைவிகள், வியாபாரிகள், விவசாயிகள், தொழிலதிபர்கள், தொழில் செய்ய ஆர்வமுள்ளவர்கள், டாக்டர்கள், என்ஜினியர்கள், ஆடிட்டர்கள், வக்கீல்கள், பள்ளி ஆசிரியர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், ஓய்வு பெற்ற அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் அனைவரும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும், Australia, France, Italy, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் ஆர்வமுடன், உற்சாகமுடன், மகிழ்ச்சியுடன் கலந்து கொள்கின்றனர். நான் ஏற்றுமதி பற்றி நேரடி பயிற்சி வகுப்பு சென்ற வாரம் 7/12/2025 ஞாயிற்றுக்கிழமை குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் திருப்பூர் மாநகரில் சிறந்த முறையில் நடத்தியுள்ளேன். அந்த நேரடி பயிற்சி வகுப்பில் 300 பேர் கலந்து கொண்டனர். நான் ஏற்றுமதி பயிற்சி நேரடி வகுப்பு அடுத்த நேரடி வகுப்பு வருகிற 14/12/2025 நாளை ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் மாநகரில் நடத்த உள்ளேன். பயிற்சி நேரம் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை. பயிற்சி கையேடு, மதிய உணவு உள்பட.
நாளை 14-12-2025 ஏற்றுமதி பயிற்சி நேரடி வகுப்பில் கலந்து கொண்டு அனைவரும் ஏற்றுமதியாளராக உருவாகுங்கள். நான் கடந்த 10 ஆண்டுகளாக ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் மூலம் உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான ஏற்றுமதியாளர்களை உருவாக்கி வருகிறேன். நாளை 14-12-2025 ஞாயிற்றுக்கிழமை நாளை திருப்பூர் மாநகரில் நான் நடத்தவுள்ள ஏற்றுமதி பயிற்சி நேரடி வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். தொலைபேசி எண்: ஏற்றுமதி பயிற்சியாளர் ரமேஷ்குமார். தொலைபேசி எண் 9952697196. Website www.exportramesh.in.